அனைவருக்கும் வணக்கம். மலச்சிக்கல் குணமாக சில அற்புதமான எளிய இயற்கை வழிமுறைகளை பற்றி பார்ப்போம். தினமும் நாம் உண்ணும் உணவானது ஜீரணிக்கப்பட்டு அதன் கழிவுகள் மலம் மூலமாக வெளியேற வேண்டும். அப்படி மலம் வெளியேறாமல் இருந்தால் அதை மலச்சிக்கல் என சொல்வார்கள். தற்போதுள்ள வாழ்க்கை முறை, தவறான உணவு பழக்கம், துரித உணவு முறைகள், மேற்கத்திய உணவுகளை அதிகம் உண்பது, தினமும் உணவகங்களில் சாப்பிடுவது போன்றவை மலச்சிக்கலை மிக வேகமாக ஏற்படுத்தும். தொடர்ந்து மலச்சிக்கல் இருந்தால் அது மூல நோயில் கொண்டு போய் விடும். மலச்சிக்கல் ஏற்பட்டால் அது பல்வேறு நோய்களுக்கும் வழிவகுக்கும். மலச்சிக்கலை குணமாக்கும் சில எளிய வழிமுறைகளை பற்றி பார்ப்போம். தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் தீரும். சுடு தண்ணீரில் சிறிது விளக்கெண்ணெய், எலுமிச்சை சாறு, சிறிது உப்பு கலந்து ஒரு டம்ளர் தண்ணீரில் சேர்த்து குடிக்க மலச்சிக்கல் தீரும். கடுக்காய் பொடியை ஒரு டீஸ்பூன் வெந்நீரில் கலந்து குடித்தால் மலச்சிக்கல் சரியாகும். தினமும் ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்டு வர மலச்சிக்கல் குணமாகும். நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய நிலவாகை பொடியை ஒரு டீஸ்பூன் வெந்நீரில் கலந்து குடிக்க மலச்சிக்கல் தீரும். இதை இரவு உணவு உண்ட அரை மணி நேரம் கழித்த பிறகு குடிக்க வேண்டும். தினமும் நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும். சிறிது சூடான தண்ணீர் காலை எழுந்தவுடன் குடிக்க மலம் உடனடியாக வெளியேறும். இரவில் மாதுளை சாப்பிட்டு தூங்க காலையில் மலம் வெளியேறும். உலர் திராட்சையை முப்பது கிராம் எடுத்து இருநூறு மில்லி நீரில் மாலை நேரம் ஊற வைத்து இரவு தூங்க போகும்போது நீருடன் சேர்த்து சாப்பிட நல்ல பலன் கிடைக்கும். பப்பாளி பழத்தை தினமும் சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் பிரச்சனை தீரும். தினமும் மதிய உணவில் கீரை வகைகளை சேர்த்து வந்தால் மலச்சிக்கல் பிரச்சனை வராது. செவ்வாழை பழம் மலச்சிக்கலை போக்க வல்லது. தினமும் ஒரு செவ்வாழை பழத்தை சாப்பிட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். இஞ்சி மலச்சிக்கலை குணமாக்கும் தன்மை கொண்டது. உணவுகளில் இஞ்சியை சேர்த்து வரலாம். மேலும் இஞ்சி கூட்டு செய்து சாப்பிட்டு வர மலச்சிக்கல் பிரச்சனை தீரும். வெள்ளரிக்காய் மலச்சிக்கலை தீர்க்கும் தன்மை கொண்டது. தினமும் வெள்ளரிக்காய் சாப்பிட மலச்சிக்கல் வராது. நெல்லிக்காய் மலச்சிக்கலை குணமாக்கும் தன்மை கொண்டது. நெல்லிக்காயை ஜூஸாக செய்து குடிக்க வேண்டும், ஐஸ் உப்பு போடாமல். மலச்சிக்கல் தொடர்ந்து இருந்தால் அசைவ உணவுகளை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். காலையில் காஃபி டீயை குடிக்கக்கூடாது. பல் துலக்கியவுடன் அரை லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். பன்னீர் ரோஜா இதழ்கள் கற்கண்டு சேர்த்து நன்றாக இடித்து அதை இரண்டு நாள் அப்படியே வைத்திருந்து இரண்டு நாள் கழித்து தேன் சேர்த்து அதை ஒரு கண்ணாடி பாட்டிலில் வைத்து இரவு உணவிற்கு பின்னர் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு அதன் பிறகு சுடுநீர் குடிக்க வேண்டும். மலச்சிக்கலுக்கு ஒரு அருமையான வழிமுறை இது. உடனே நல்ல பலன் கிடைக்கும். அதுபோல் குல்கந்து சாப்பிட்டு வர மலச்சிக்கல் பிரச்சனை தீரும். மலச்சிக்கல் பிரச்சனை இருப்பவர்கள் இதில் உள்ள வழிமுறைகளை பின்பற்றினாலே போதும், மலச்சிக்கல் பிரச்சனை வராது. மலச்சிக்கல் பிரச்சனை இருப்பவர்களுக்கும் உடனடியாக குணமாகும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.